கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 45:2. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இதுவரை நாம் நடந்து வந்த பாதைகள் அது கோணலான கற்கள் நிறைந்த, முட்கள் நிறைந்த, வேதனைகள், கண்ணீர்கள் நிறைந்த பாதைகளாய் அது இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்திலிருந்து நம்மை கரம்பிடித்து நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நமக்கு முன்பாக கடந்து செல்லும் பொழுது அந்த பாதைகள் எல்லாம் அது சீர்படுத்தப்பட்ட, அது ஸ்திரப்படுத்தப்பட்ட ஆசீர்வாதமான மேன்மையின் பாதைகளாய் கர்த்தர் நம்மை கரம்பிடித்து நடத்துகிறார். ஆகவே இந்த மாதத்திலே நாம் மனமகிழ்ச்சியோடு கூட அந்த ஆசீர்வாதமான பாதையிலே நாம் கடந்து செல்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். பேதுரு இயேசுவை நோக்கி பார்த்த பொழுது அவன் தண்ணீரின் மீது சாதாரணமாய் நடந்து சென்றான். சூழ்நிலைகளை பார்த்த பொழுதோ அவன் மூழ்க நேர்ந்தது. இந்த மாதத்திலும் நாம் சூழ்நிலைகளை பார்க்காதபடி நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு அவர் காட்டுகிற அந்த செவ்வையான பாதையிலே சென்று ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். So be happy, have a fabulous February. God bless you.